சொல்லுங்க. இங்க பாருங்க அண்ணே, நீங்க எல்லாம் நல்ல நீதிமான்கள்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கண்ணகி ஆகப்பட்ட கற்பு கரசிக்கு நீதி வழங்கியது இந்த மண்ணுதான், திரௌபதிக்கு நீதி வழங்கியது இந்த மண்ணுதான். உங்களை போன்ற
அது மட்டும் இல்லாம முன்னாடி ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க, பெரியம்மா ரெண்டு பேர். நல்லா நாடகம் பாக்குறேன்.
நீங்க சொல்லுங்க, இவ்வளவு நேரம் இவர் பேசுறாரு, நான் வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசியிருப்பேனா? நம்ம என்ன பேசுறோமோ அதுல இருந்து கருத்துக்களை சொல்றதுதான் நல்ல வாதம், தர்க்கம். அதை விட்டுட்டு நம்ம படிச்சுட்டு வந்ததையெல்லாம் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தா இது நல்லாவா இருக்கு? நல்ல தர்க்கத்தை பாட்டு கச்சேரியா மாத்திக்கிட்டு இருக்கிறாரு. தர்க்கம்னா என்ன? வள்ளி நாரத தர்க்கம்னா என்ன? மக்களுக்கு தெரியாத புராண இதிகாசங்களை கொண்டு போய் சேர்ப்பதுதான் தர்க்கம். ஸ்கந்த சஷ்டி கவசம் இங்க யாருக்கும் தெரியாமையா இருக்கு? நீங்க பேசி முடிச்சிட்டீங்கல்ல, நான் பேசணும். நல்லா சோறு திங்கிறவன் பேச மாட்டேன், நல்லா சோத்தை திங்கிறவன் பேச மாட்டேன்.
பாத்தியா பாத்தியா பாத்தியா, நீ நல்லா படிச்ச ஆளா இருந்தா, நீ நல்லா படிச்ச ஆளா இருந்தா நீ என்ன சொல்லிருக்கணும்?
நீங்க தான் சோறு திங்கிறது, நீங்க தான் சோறு திங்கிறது இல்லையா சாமி?
நீ பியத்துங்கிறவா இருப்படி, அவ்வளவுதான். சரியா? அதாண்டி உனக்கு இந்த பேச்சு வருது. அப்புறம் என் குணம் தெரியாது. எவ்வளவு நேரம் நான் உன்னை பொறுமையா பேசிட்டு இருக்கேன். நல்ல சோறு திங்கிறவனா நீ அப்புறம் நீ என்ன, நீ நார்மலுக்கு என்ன மரியாதை வச்சிருக்க? நீ ஒரு பொம்பளையா நீ?
ஒண்ணு பேசி முடிச்சிட்டீங்கல்ல, வாய்ப்பை விடுங்க, மொழிபெருக்க விடுங்க.
முகரை பாரு, முகரை, உன் முகரை.
ஏன் இவ்வளவு பயம்?
உன்கிட்ட போய் நான் பேசுறேன் பாரு நேரம்.
ஐயோ,
நல்ல படிச்ச அறிவாளியா இருந்தா எவ்வளவு பண்பா பேசணும், எப்படி பேசணும் யூடியூப் ஓடிக்கிட்டு இருக்கு.
கரெக்ட், சரியா தானே சொல்லியிருக்கேன்.
இல்ல இல்லங்க, அதை கேட்கலாமா மேடையில? அந்த வார்த்தையை கேட்கலாமா?
பேச்ச நிப்பாடு சொல்லுங்க, நான் பேச
அந்த வார்த்தையை கேட்கலாமா?
என்ன
இவ்வளவு நேரம் நான் உன்னை ஏதாவது ஒரு தவறான விஷயத்தை பேசியிருந்தா நீ என்னை சொல்லலாம்.
நேரம் இவர் பேச
பெற்ற தாய்மார்கள் தான் இருக்கீங்க.
அதுக்கு
இல்லம்மா, சண்டை மாறித்தான் இருக்கணும். நான் அதுக்காகத்தான் பேசுறேன். இவன் அப்படின்னு சொல்லக்கூடாது இல்லையா? இவெல்லாம் சோத்த திங்கிறான்னா இவன்ற வார்த்தை வரக்கூடாது இல்லையா? யூடியூப்ப காலையில நீங்க பாருங்க, இவன்ற வார்த்தை வந்துச்சா இல்லையா? வந்துச்சா இல்லையா? ஓ மாதிரி உன்னைகிட்ட மாதிரி உன்னை மாதிரி பொம்பளை கிட்ட நான் மரியாதை இருக்க முடியாது, அதுவுமே இல்லை, அவசியம் இல்லை. நீ எவ்வளவு பேசணுமோ அது வரைக்கும் நிற்கிறேன். நான் இன்னி முறைய வந்தாலும் விட மாட்டேன். விடிய வரைக்கும் நான் தான் பேசுவேன்.
விடிய வரைக்கும் அவர் தான் பேசுவாராம்.
பேசு, நீ பேசி முடி, பேசி முடி.
என்னைக்குமே அறிவாளிக நம்ம என்ன பேசுறோம் அப்படிங்கிற வார்த்தை.
பேசலாமாங்க?
அண்ணே இங்க பாருங்க, நான் பேசி சொல்லுப்பா.
இவேன்ற வார்த்தை வரலாமா?
அண்ணே, அந்த ஒளிபெருக்கிய நான் பேசுற வரைக்கும் நீங்க ஆன் பண்ணக்கூடாது, தயவு செய்து சொல்லிக்கிறேன்.
இருமா இருமா, நானே ஆஃப் பண்ணிடுறேன். பேசு. என்னை பாட வைத்தவன் ஒருவன்.
அப்பா பழனிக்குமார் அப்பா,
என்ன?
பெண்களை பூமாதேவின்னு சொல்ற காரணம் என்ன தெரியுங்களா?
ஆமா.
பெண்களை பாருங்க, தாய் பூமி, தாய் நாடு, தாய்மொழி அப்படின்னு தாய்க்கு பெண்களுடைய பெருமையை வச்சு எல்லாத்தையும் சொல்றாங்க தாய் பூமின்னு. ஆனா இந்த தாய் பூமி, இந்த மாதாகப்பட்ட பூமி தேவி ஆகப்பட்டது பொறுமையா இருக்கிற வரைக்கும் தான் பொறுமையா இருக்கும்.
ம்.
வயநாடு செய்தி எத்தனை பேர் பாத்தீங்க? வயநாடுல நிலச்சரி வந்து ஒரு ஊரே நிலத்துக்கடியில பூமிக்குள்ள போயிருச்சு.
எல்லாரும் பார்த்துருப்பாங்க.
பூமாதேவி ஓரளவுக்கு தான் பொறுமையா இருப்பா. சீண்டு நீங்க எல்லாம் பூமிக்குள்ள போகணும். பொறுமையில பூமாதேவியாவும் இருக்க தெரியும், பொறுமையை இழந்துனா பூலாந்தேவியாவும் மாற தெரியும். புரியுதுங்களா? நான் பேசி
ஏன் ஒண்ணு ராஜபாட்டு வந்து நிக்கிறாரு, ஒண்ணு முடிக்க சொல்லு. இல்ல நீ பேசுறா இருந்தா ராஜபாட்டு உள்ள போய் உட்காரட்டும், நான் விடிய விடிய பேசுவேன். பேசு.
சரி, அவங்கள்ட்ட கேளு, அக்கா பேசுதா இல்ல?
ஐயா, நான் அக்கா நான் பேசவா இல்ல முடிச்சுட்டு உள்ள போயிருவேன்? இவர் சொன்னதுக்கு நான் பதில் சொல்லணுமா இல்லையா? அப்படி நான் அமைதியா வாயை மூடிட்டு போனேன் அப்படின்னா பெண்கள் நம்ம எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு இழிவாகப்பட்டதா தான் இருக்கும். இது நான் சொன்னதுக்கு கதையினுடைய சாராம்சத்தை தவிர நான் வெளியில போகவே மாட்டேன். நான் என்ன சொன்னாலும் அதுல நான் பதில சொல்லிடுவேன். நாரத மகாமுனி தண்ணியில மிதக்கக்கூடியவர்னு சொன்னேன், அதுக்கு நான் காரணத்தை சொல்லிட்டேன். சோத்தையா திங்கிறவங்க பேச மாட்டாங்கன்னு சொன்னேன், இதுக்கு நான் காரணம் சொல்றேன். நாரதர் சாப்பாடு சாப்பிடுவாரா, தண்ணி அருந்துவாரா? எதுவுமே சாப்பிட மாட்டாரு. காற்றை மட்டுமே உண்டு வாழக்கூடியவர் இவரு. இவரு சோத்தை சாப்பிடுறவரா இருந்தா பேச மாட்டார். இவரு சோறு சாப்பிடல, அதனாலதான் பேசுறாரு.
இந்த இவருங்கிற வார்த்தை முதல்ல வந்துருந்துச்சுன்னா நான் எதுவும் பேசியிருக்க மாட்டேன். இவெல்லாம் சோத்த திங்கிறவனான்னு கேட்டதுனாலதான் எனக்கு நான் கோவப்பட்டது. உண்மையா இல்லையா?
நான் பேசும்போது ஏன் இவ்வளவு பயப்படுறீங்க?
இவரு வாங்க போங்க அவன் இவன் அப்படிங்கிறதுக்கு வித்தியாசம் இருக்கு. வாடான்னு கூப்பிடுறதுக்கு வித்தியாசம் இருக்கு, வாங்கன்னு கூப்பிடுறதுக்கு வித்தியாசம் இருக்கு.
நீங்க பயந்துட்டீங்க,
உங்களுக்கு நான் பேச தெரியல, உங்களுக்கு நான் பேச தெரியல,
நீங்க பயந்துட்டீங்க, புரியுதா? நீங்க பயந்துட்டீங்க. ஆமாங்க, எனக்கு பேச தெரியல, அதனால ஒரு 2 மணி நேரம் பேசிக்கிட்டு.
நான் பயந்ததா இருக்குதுங்க, அதனால தவறு இல்லை. ஏன் அப்படின்னா அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேயிடான்னா சரியா?
அந்த மைசூர்கார எழுப்புன என்ன, நாரத ஓட்டதே வந்தாரா இல்ல தூங்குறதுக்கு வந்தாரா? அவரு என்ன வேலை நடந்துட்டு இருக்குது?
இந்த ஒளிபெருக்க நீ ஆஃப் பண்றியா என்ன சொல்றேன்? பேசி முடிக்கிறது இந்த ஒளிபெருக்கி போடக்கூடாது. பெண்களுக்கே அசிங்கம்.
ஏமா நீ கோவப்படா மாமா, இங்க வாமா. ஏமா கோவப்படுற? இங்க வாத்தா, கோவப்படாத்தா, கோவப்படாம பேசுட்டாங்க.
பேசி முடிங்கன்னா பேச முடியும்ல. நாரதரு பேசுறதுனால கூட கூட வந்து பேசிட்டு இருக்கிறாரு. நீங்க எல்லாம் நீதியை வழங்கக்கூடிய ஆண்மக்கள் தானே. உங்க வீட்லயே பெண்கள் இருக்கா?
இங்க பேசாத, இங்க வாமா, மேடையில என்கிட்ட பேச, அங்க என்ன போய் பேசிட்டு இருக்கவா?
இதை ஆஃப் பண்ணிட்டீங்களா இல்லையா?
ஏன் ஆஃப் பண்ண சொல்ற?
இப்ப
மைக்க பண்ணு நீ.
இத
மைக்க போட்டு விடுப்பானே.
ஹலோ ஹலோ சுவாமி, நீங்க நல்லா, உங்களுக்கு நான் மரியாதை கொடுக்குறேன்.
நானே தோல்வியை ஒத்துக்கிறேன், நானே தோத்ததாக இருக்கட்டும், சரியா?
சப்பா,
விட்டு கொடுப்பவன் கெட்டு போது கிடையாது, சரியா? உனக்கு என்ன
நான் என்னை ஒரு 5 நிமிஷம் பேச விடுங்க, அதுக்கப்புறம் நீங்க என்ன வேணாலும் பேசிக்கங்க. நீங்க பெரிய ஆளு, நீங்க பெரிய ஜாம்பவான், நான் கையை கட்டி உங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் கேட்டுட்டு போறதுக்கு தயாரா இருக்கேன்.
சரி பேச பேச
நான் ஒரு 2 நிமிடம் பேசுவேன், அது வரை நீங்க அமைதியா இருக்கணும். தண்ணியை போட்டு பேசுறாரு, அது எல்லாருக்கும் இந்த உங்களுக்கு தெரிஞ்சு வச்சா அப்புறம் என்ன பண்றது?
பாத்தீங்களா?
பெண்கள் நம்ம எல்லாம் இப்படிதானே பாடுபட வேண்டியதா இருக்கு. இப்ப பாருங்க, இப்ப நான் சொன்னதுக்கு பதில சொல்லிட்டேன், எல்லாரும் நல்லா கவனிச்சிருப்பீங்க.
இப்படித்தான் பேசக்கூடாதுன்னு நான் சொன்னேன். இப்படித்தான் நான் பேசக்கூடாதுன்னு சொன்னேன்.
சோத்த திங்கிறாரா அப்படின்னு நான் சொன்னதுக்கு நான் பதில சொல்லிட்டேன். இவர் ஒரு வார்த்தையை விட்டாரு, அதுக்கு இவர் என்ன பதில் சொல்லுவார்? அது இருக்கட்டும். அப்படியே பாட்டு கச்சேரியா மாத்தினாரு, பாட்டா பாடிக்கிட்டு இருந்தாரு. கந்த சஷ்டி யாருக்கு தெரியாம இருக்கு? செல்ல போட்டா கந்த சஷ்டி வருது. முதல்ல நீங்க கதை பாட்டு என்ன பண்ணீங்க? உங்களை அசிங்கப்படுத்தி நிக்கணும், நிக்க வைக்கணும்னு நினைச்சேன்னு வச்சுக்கோங்க, ஒரு நிமிடம் இப்படின்றதுக்குள்ள அசிங்கப்படுத்தி போயிருவேன். நீங்க பாடின கதை பாட்டு என்ன? முதல்ல ஞான நிலை தானுணர்ந்த சுவாமி நாடுமலை நாடு எங்கள் பூமி நான் பாடினேன். அது யாரு எழுதின பாட்டு? முதல்ல பாஸ்கரதாஸ் சுவாமிகள் எழுதின பாட்டு.
இருக்கட்டுமா?
ஆனா இந்த வள்ளி திருமணம் பேசாம இருக்கணும், அமைதியா இருக்கணும்.
கோபப்படாம பொறுமையா பேசுமா, ஏமா?
அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
சரி சரி.
அவ்வளவுதான், அவ்வளவுதான் மரியாதை. நான் இவரு சோத்த திங்கிறாரா இல்லையான்னு இவருன்னு தான் சொன்னேன். அது நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. காலையில எடுத்து யாரு வேணாலும் பார்க்கலாம். ஊர் மக்கள்ல இருந்து இது வந்து எல்லாரும் வெளிநாட்டுல இருந்தெல்லாம் நம்ம தர்க்கத்தை பார்த்துட்டு இருப்பாங்க, பேச்சிலே கண்டுபிடிச்சிருப்பாங்க. எப்படி வளர்ப்பு, எப்படி அவங்களுடைய பிறப்பிடம், எப்படி யாரு எப்படின்ற இது. தங்கத்தை உரசி பார்க்கணும், தரத்தை பேசி பார்க்கணும். அதனால எல்லா தரமும் நல்லா வெளியே வந்திருக்கும். என்ன விஷயம் அப்படின்னா, வள்ளி திருமண நாடகத்தை எழுதியது யாரு? ஸ்ரீ ஸ்ரீ டி டி சங்கரதாஸ் சுவாமிகள் அவர்கள். அவங்க எழுதுன கதைப்பாட்டு என்ன? முதல்ல அவங்க எழுதுன கதைப்பாட்டே பாட தெரியல உமக்கு. நீங்க பாஸ்கரதாஸ்
எக்குளத்து உதித்தாய் இத்தருணத்து புகழாய், எக்குளத்து உதித்தாய் இத்தருணத்து புகழாய் மகளே.
நான் பேசி
இது சங்கரா சுவாமிகள் எழுதின பாட்டு, சரியா?
சங்கரதாஸ் சுவாமிகள் 16 பாடல்கள், 16 பாடல்கள் இருக்கு.
இன்னும் என்ன பாடி இருக்க? அடுத்த பாட்டை நீ பாடு, அடுத்த பாட்டை நீ பாடுன்னு.
சுப்பா உடனே பேச விடுங்க, நான் பேசி முடிச்சுக்கிறேன்.
எதுக்கு நீ ஏன் உன்னை கேவலப்படுத்திக்கிற? அம்மா, எதை கேட்டாலும் இல்ல இல்ல இல்லன்னு சொன்னா என்னதான் நீ படிச்சிருக்க, என்னதான் உனக்கு பிரச்சனை?
அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா பாடுங்க. மிக்கவழி பெற்றிடும் குரக்குலத்தில் உதித்தேன் முனியே. 16 பாட்டு இருக்கு. எனக்கு 16 பாட்டையும் நாரத மகர்ஷி பாட போறார். மிக்கவழி பெற்றிடும் குரக்குலத்தில் உதித்தேன் முனியே முனியே முனியே. பாடுமையா பாட்டுக்கு நாரதரு பெரிய ஆளு, பெரிய பாடுமையா.
ஐயா இல்ல இல்ல, கொஞ்சம் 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 பொறுமையா இருமா, பொறுமையா இருமா.
முதல்ல கதைப்பாட்டு பாடுமையா, கதைப்பாட்டு பாடுமையா.
ஏமா கோபப்படுற கோபப்படுற? அம்மா
பெண்களை இழிவாக பேச நாக்கு வருது இல்ல, பெண்களை இழிவா பேசுறதுக்கு நாக்கு.
நான் பெண்ணை இழிவாக நான் பேசலையே, என்ன நீ இழிவாக பேசுனதுனாலதான் நான் திரும்ப அந்த பதில கொடுத்தேன்.
நீ என் பொண்டாட்டியா, நீ என் பொண்டாட்டியா முதுகு அரிக்குது அப்படிங்கிறது, என்ன சாப்பிட்டு வந்தேன்னு கேக்குறது, கதை பாட்டு பாடும், கதை பாட்டு பாட தெரியுமா?
இப்ப சரி, இப்போ நீ மாமா இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இப்ப இங்க வாமா, கோபப்படாம இங்க வா.
முடியும் தெரியாதா?
அம்மா பெண்ணுக்கு சரிம்மா எனக்கு தெரியல விடு, அவ்வளவுதானே.
அதை சொல்லிட்டீங்கன்னா உள்ள போயிடலாம்.
என்ன ஐயா தெரியல, நான் ஒத்துக்கிறேன். வேற என்ன?
இப்படி உண்மையை சொல்லிட்டு போயிடணும்.
சரி நீயா தட்டிக்க.
இந்த குயில் என்ன பண்ணும்னா, குயில் எப்படி நல்லா கூவும், ஆனா அந்த குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது. தான் இட்ட முட்டையை கூட பாதுகாத்து வைக்கிறதுக்கு கூட அருகதை இல்லாத இந்த குயில் என்ன பண்ணுமா, காக்கா கண்ணங்கரேன்னு கருப்பா இருக்கும், ஆனா அதுக்கு கூடு கட்ட தெரியும். தன்னுடைய குஞ்சுகளை, தன்னுடைய தான் பெற்ற பிள்ளைகளை எப்படி பாதுகாக்கிறதுன்னு தெரியும். இந்த பாட தெரிஞ்ச குயில் என்ன பண்ணுமா, காக்காவோட கூட்டுக்குள்ள போய் முட்டை வச்சுட்டு அதுக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லாம பறந்து போயிருமா. அது மாதிரிதான் உங்களுடைய வாழ்க்கை இருக்கு. உங்களுடைய முதல்ல
நான் நடிகைங்கிறது வேற, ஆனா என் குடும்பத்திலேயே உன்ன மாதிரி பெண்கள் பிறந்திருக்காங்க அப்படிங்கிறது என் மனசுல இருக்கு.
உங்களுக்கு அதான் நல்ல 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 நீங்க பிறந்திருந்தீங்க அப்படின்னா அதனாலதான் பொண்டாட்டி இல்லாம பிள்ளை இல்லாம சுத்திக்கிட்டு இருக்கிறீங்க சுவாமி.
சரியா? சரியா இருக்கட்டும்.
தன்னுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கு அது மாதிரிதான் வாழ்க்கை அமையும், சரிங்களா? அதை நீங்க உணர்ந்து பேசணும். இந்த முட்டையை பத்தி பேசுனீங்க பாருங்க, அதற்காக சொல்றேன். இந்த ஒரு பெரிய ஆசிரியர் ஒருத்தர் இருந்தாராம். அவருக்கு கீழே ஒரு 4 சிஷ்ய பிள்ளைங்க இருந்தாங்க. இவர் சொன்ன அதே கதை. நம்மளுடைய பேச்சு எப்பயுமே ஜவ்வு மிட்டாய் மாதிரி இருக்கக்கூடாது, தேன் மிட்டாய் மாதிரி இருக்கணும். எப்படி தெரியுங்களா? இந்த குருவாகப்பட்டவருக்கு 4 சிஷ்ய பிள்ளைங்க இருந்தாங்க. இந்த 4 சிஷ்ய பிள்ளைங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு சேவலை எடுத்துட்டு போய் ஒரு சேவலையும் ஒரு பெட்ட கோழியும் எடுத்துட்டு போய் குரு கிட்ட காமிச்சாங்களாம். குரு, இந்த கோழி வந்து முட்டை போடுது, ஆனா இந்த சேவல் வந்து முட்டை போடவே மாட்டேங்குது அப்படின்னாங்க. அப்பதான் இந்த குரு என்ன பண்ணாரா, பெரிய அறிவாளி இந்த குரு என்ன பண்ணாரா, இந்த குரு ஒரு அறிவுரை சொல்றாரு. இந்த கோழி, இந்த பெட்ட கோழி என்ன நிறத்துல தம்பி இருக்கு? கருப்பு நிறத்துல இருக்கா? ஆனா இந்த சேவல் என்ன நிறத்துல இருக்கு? வெள்ளை நிறத்துல இருக்கு. அதனால நீ இந்த பெட்ட கோழி கருமை நிறத்துல இருக்க மாதிரி இந்த சேவலுக்கு நீ கருப்பு பெயிண்ட் அடிச்சிரு, அப்பதான் இது முட்டை போடும்னாரா. அது மாதிரி இருக்கு உங்களுடைய பேச்சு. அப்ப சுவாமி விவேகானந்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எப்போது தன்னை ஒருவன் அறிவாளி என்று எண்ணுகின்றானோ அப்போது அவன் முட்டாளாகிறான். எப்போது தன்னை ஒருவன் முட்டாள் என்று எண்ணி இந்த உலகத்தில் கல்வி கற்க வேண்டியது இன்னும் அதிகமாக இருக்கு என்று எண்ணும் போது அவன் முட்டாளா இருந்தா கூட அறிவாளி ஆகிறான் அப்படின்னு சொல்றாங்க சுவாமி. அதை நீங்க தெரிஞ்சு நடந்துக்கணும்.
அறிவாளியின் கூட்டத்தில் ஒரு முட்டாள் சிக்கிக் கொண்டால் அந்த முட்டாளும்
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. இங்கு நீ சிரிக்கும் பொன் சிரிப்போ ஆணவ சிரிப்பு. கள்ள சிரிப்பு உலகம் சொல்லும் நாள் வரும்போது இங்கே சிரிப்பது யார் அழாதது யார் தெரியும் அப்போது. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
நாணல் போல வளைவதென்ன சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? நாணல் போல வளைவதென்ன சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? நான் ஒரு பெண் பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன். பூனை அல்ல புலிதான் போக போக காட்டுகிறேன், போக போக காட்டுகிறேன். அங்கே சிரிப்பவர்கள் கட்டும ஆணவ சிரிப்பு, இங்கு நீ சிரிக்கும் பொன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு. கள்ளம் ஏது உலகம் சொல்லும் நாள் வரும் போது அங்கே சிரிப்பது யார் அழுவது யார் தெரியுமா போது.
சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பை வாழ்த்திடாதே. சிரித்து வாழ வேண்டும், சிரித்து வாழ்ந்திடாதே, ஊர் சிரிக்க வாழ்ந்திடாதே. சிக்கு மங்க சிக்கு மங்க பப்பா.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, இங்கு அஞ்சாமை ஆட்சி நல்ல போடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. பாரு
திருந்தாத உள்ளங்கள் இருந்தென் லாபம், திருந்தாத உள்ளங்கள் இருந்தென் லாபம், வருந்தாத உள்ளங்கள் பிறந்தென்ன லாபம். இருந்தாலும் இருந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா, மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா, மனிதன் போன பாதையே மறந்து போகலாமா.
இன்னும் எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, இந்த நாட்டில், இந்த நாட்டில். இன்னும் எத்தனை காலம் தான் ஏமாத்த போறீங்க? இன்னும் எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, இந்த நாட்டில், இந்த நாட்டிலே. சத்தியம் தவறாத உத்தமர் போல நடிக்கிறார்.
மனிதரெல்லாம் தெரிந்து கொண்டார்,
சத்தியம் தவறாத உத்தமர் போல நடிக்கிறார்.
மனிதரெல்லாம் தெரிந்து அருமறையை புரிந்து கொண்டார். இருந்த போதும் மனிதருக்கு ஒன்று மட்டும் புரியவில்லை.
போடா போடா புண்ணாக்கு, போடாத தப்பு கணக்கு. ராதாகிருஷ்ணா
வேண்டாம்
போடா போடா புண்ணாக்கு, போடாத தப்பு கணக்கு இருக்கு உனக்கு இருக்கு, இப்ப என்னாச்சு உன் கணக்கு? இருக்கு உனக்கு இருக்கு, இப்ப என்னாச்சு உன் கணக்கு? போடா போடா ஏ போடா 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 புண்ணாக்கு, போடாத போடாத தப்பு கணக்கு.
போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவன் யாரடா? போனால் போகட்டும் போடா.
எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு, எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு, எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை பெரிய அறிவு இருக்கு.
திருடாதே பாப்பா, திருடாதே, திருடாதே பாப்பா, திருடாதே. வறுமையை நினைத்து பயந்து விடாதே, வறுமையை நினைத்து பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே, திருடாதே பாப்பா, திருடாதே.
திருட்டு நாரத முனிகே திருட்டது நீ தாங்க, திருட்டு நாரத முனிகே திரைபுண குரத்திகை நிலத்தினை விளக்கீறு. திருட்டு நாரத முனிக முனிக திருட்டு பலே திருட்டு பலே திருட்டு நாரத முனிக.
அறிவில்லா மடச்சிறுமி அடியே, அறிவில்லா மடச்சிறுமி என்னை பாரடி பாரடிங்க, இங்க பாரு, என்ன இங்க கட்டி பிடிச்சிருக்க? முருகன் அங்க இருக்கான். அறிவில்லா மடச்சிறுமி அடிக்கடி உரைத்ததை தடுத்துமே மடைக்கிறேன். அறிவில்லா மடச்சிறுமி மடச்சிறுமி மடச்சிறுமி.
குரட்டு கம்பாளரி இருப்பா. முதல்ல பாடுற கதை பாட்டும் தெரியலையா? இப்ப நான் பாடுற கதை பாட்டுக்கு கதை பாட்டை பாடி நாரத முடிச்சான்னா காலையில சம்பளம்.
இப்ப ஐயா கொஞ்சம் கொஞ்சம் கேட்கணும்.
இல்லைன்னா நாடக அமைப்பாளர் யாரு? இங்க வாங்க.
நாடகம் மணியாச்சுன்றதுக்காக நான் பொறுமையா போறேன்.
குரட்டு குரட்டு கம்பாளரியும் முரட்டு சாதிக்க நாங்க, குரட்டு கம்பாளரியும் முரட்டு சாதிக்க நாங்க, கெஞ்சு வேணும் கண்ணனி கொஞ்சம் வேணும், பச்சை பாட்டு பாடாதீர் திருட்டு நாரத முனிக முனிக முனிக.
வருமில்லை மேதினில் மீதினிலே. ஆறு முகனே உந்தன் நாயகனானதாலே சொல்லும் வார்த்தை கேளம்மா.
உங்க பேச்செல்லாம் கேட்டா வாழ்க்கை அப்படியே முன்னேறிட முடியும். தாங்களே அப்ப பேச்ச கேட்காம வந்த தருதல. உங்க பேச்சு உங்க பேச்சு உங்க பேச்சு உங்க பேச்சு இந்த தர்க்கத்துல கொஞ்சம் கூட பொருந்தல.
கதைப்பாட்டு என்ன ராகம் என்ன தாளம்னு நான் கேட்டேன்னா நீ சிக்கி சின்னாபுரப்பட்டுவ.
பொய்யான தவ வேடம் புனைந்து வந்தவர, பொய்யான தவ வேடம் புனைந்து வந்தவரே, உமையும் கோசனை புகழும் நாரதரே, புகழும் நாரதரே, கைவாரிசு சொல்லாதுமோ கட்சி வந்தால் கைவாரிசு செல்லாதுமோ செல்லாதுமோ.
இப்ப நீங்க பொய்யான தட்டுவேட புரிந்து வந்தவரேன்னு சொன்னீங்களே, அது என்ன தாளம்மா?
அருமையான கேள்வி. ஐயோ ஐயா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க.
இல்ல என்ன தாளம்?
இல்ல நீங்க கேட்கிற கேள்வி எல்லாம் பார்த்தா பயந்துட்டேன்.
இல்ல என்ன தாளம்னு இல்லம்மா.
பாட்டுக்கு நாரதன் யாரு?
ஐயா நான் தெரியாத ஒத்துக்கிட்டேன், தெரிஞ்சா நீ பதில் சொல்லு.
பாட்டுக்கு நாரதன்
நீ அறிவாளி தானே, நீ அறிவாளி தானே, நீ தெரியும்னு சொல்ற எல்லாத்தையுமே. இது என்ன தாளம்? இந்த நீ என்ன இங்க புடுங்கிறதுக்காக வந்து அப்புறம் நீ என்ன புடுங்கிறதுக்காக இங்க கைனால போட்டு காட்டு, தாளத்தை போட்டு காட்டு,
காம்போதி ராகம். காம்போதி ராகம். தாங்கள் சொல்ல எப்படியா?
தாளத்தை போட்டு காட்டு.
ஐயா இங்க பாருங்களேன், நான் அசிங்கப்படுத்திட்டேனா?
இல்ல இல்ல நான் போட்டு காட்டுறேன்.
இவரு என்னைய அசிங்கப்படுத்த. அங்க அங்க நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க, காணொலி ஓடிக்கிட்டு இருக்கு பாத்தீங்களா?
என்ன தாளம்? நான் ஐயா நான்
இந்நேரம் நீங்க எப்படின்ற தரத்தை என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டிடும் நீதி அன்னை கட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, ஒரு தலைவி இருக்கிறார் மயங்காதே, ஒரு தலைவி இருக்கிறார் மயங்காதே.
காரி உன்னைய காலையில துப்ப போறாத அப்பா. இந்த இதெல்லாம் நான் பார்த்துட்டேன், இந்த பாட்டெல்லாம் கேட்டேன். தெரிஞ்சளவு சரியா, கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு சரியா. கலைவாணியே என்ன வந்து படிச்சுக்கிட்டு இருக்கா நீ தானே ஆரம்பத்துல சொன்ன சரியா. நான் தெரிஞ்சாலும் தெரியாதுன்னு உண்மையை ஒத்துக்கிட்டேன்.
ஐயா ராகத்துல எத்தனை ராகம் ஐயா இருக்கு?
ஆனா அந்த உண்மையே எனக்கு எல்லா 72 ராகம், அதுல சுத்தமத்தி ராகம், பிரதிமத்தி ராகம், 36 36 36 36 கூட்டு 72.
என்னென்ன ராகம் ஐயா? அதை கூட்டுறது கழிப்பது இருக்கட்டும்.
தாளம் எத்தனை தாளம்?
நான் கூட்ட வேலையில பாக்குறதுல ராகம் எத்தனை?
மேல கர்த்தா எத்தனை முதல்ல? ஆதி தாளத்துக்கு முதல்ல அச்சரம் போடு.
ராகம் எத்தனை? 72 ராகம்.
நீ வெளிதானே ஆதி தாளம் போடு. ஆதி தாளம் இப்ப கையால மேடையில 8 அச்சரம், அதை கூட சொல்றேன்.
பேச விட்டு பேசணும்.
8 அச்சரம் ஆதி தாளத்துக்கு எங்க போட்டு வேணா சொல்லிடுவாப்போம். நீ வள்ளின்னு நான் ஒத்துக்கிறேன். ஏத்தா போட்டுக்கிட்டு ஒதுங்கி போறவன் ஒரு அம்மா ஒதுங்கி போறது நல்லது.
ஆதித்தாளத்தை போட்டு காமிச்சிருவோமா? போட்டு காமிச்சிருவோமா?
நான் ஒதுங்கி போறேன்.
ஆதித்தாளம் போட்டு காமிச்சிருவோமா? போட்டு காமிச்சா நாக்க புடிக்கிட்டு இதே இடத்துல தூக்கு மாட்டி சத்துருவாரா?
பேச்ச பாத்தீங்களா? பேச்ச பாத்தீங்களா?
ஒரு முழம் கயிறு போதாத ஆளுக்கு வாசிக்க.
பொம்பளை பொம்பளை அச்சரம் போடு, அச்சரம் போடு. ஆதிதாளம் போடு, நான் கூட போட்டுருவேன்.
ஐயோ நீ இப்ப பாரு,
சின்ன புள்ள கூட சரியா? அச்சரம் போட்டு காட்டணும். அச்சரம் போடு, போடு.
அச்சரம் தான் போட போறேன். நான் போட்டு காட்டுறேன். ஆதி ராகத்து ஆதி தாளத்துக்கு நான் அச்சரம் போடுறேன்.
எத்தனை அச்சரம்?
72 ராகங்கள் இருக்குல்ல, அதை எல்லாத்தையும் சொல்லுவாரா?
ஆதி தாளத்துக்கு முதல்ல எத்தனை அச்சரம்?
வாங்க, என்ன பாத்துட்டே நிக்கிறீங்க, வாங்க.
நடக்கிற காலந்தாரமா போய்கிட்டு இருக்கியா?
சரி இருக்கட்டா.
என்ன ஒரு பாருங்க,
பொம்பளை பிள்ளைக்கு ரொம்ப பொறுமை பத்து. முதல்ல பொறுமை வேண்டும் உனக்கு. உனக்கு பொறுமை இல்ல, பொறுமையை கத்துக்க முதல்ல. பொறுமையை கத்துக்கிட்டா தான் இந்த தொழில முன்னேற முடியும். எல்லாரும் ஒரு மாதிரி என்ன மாதிரி பொறுமையா போக மாட்டான். சரியா? இது பெரிய சண்டை வரும். ஏன்னா நானே வேண்டாம், இது நான் சொல்ல விரும்பல, அவ்வளவுதான். இருக்கட்டும். ஆக முருகனைத்தான் உனக்கு மணவனாக தேர்ந்து வந்தேன். அந்த கந்தபெருமானை உனக்கு ஆலய சூரிய சிரமத்திற்குள் முருகனுக்கும் உனக்கும் இரட்டு வேளையில் திருட்டு திருமக்கும் அப்படி நடக்கவில்லை என்றார். நான் ஆதரவல்ல, நீ கட்டையும் அல்ல, எனது ருத்ராக்கத்தின் மீது ஆணையாக சொல்லுகின்றேன். உனக்கும் முருகனுக்கும் திருமணக்கும் வருகின்றேன். நாராயணா.
இந்த 72 ராகத்தை சொல்லாமே போறாரு நாரதரு. அச்சாரம் பழனிக்குமாரப்பா, பழனிக்குமாரப்பா ராஜபாட்டு இன்னைக்கு வந்து ராஜ நடிகர் யாரு? தாங்கள் தானா? துவரங்குறிச்சியில இருந்து கிளம்பி வந்த TK Palanikumar அவர்கள். அவருக்கு தெரியாத சட்டம் ஒன்றுமில்லை, அவருக்கு தெரியாத பாடல்களும் ஒன்றுமில்லை. அப்பா ஒரு நிமிடம். நான் காட்டுக்குள்ள வசிக்கிற பிள்ளை, படிப்பறிவு இல்லாத பிள்ளை, என்கிட்ட பேசவும் முடியல, என்கிட்ட இடம் கொடுத்து பேசி வெற்றி பெறவும் முடியல. ஏன் என்னை பார்த்து இவ்வளவு பயம்? பாட்டுக்கு நாரதன் தான், பேச்சுக்கு அகத்தியன், வில்லுக்கு விஜயன்.
எனக்கு பிடிக்காத ஒரு போக விட்டு புறம் முதல குத்துற ஆளை மட்டும் எனக்கு பிடிக்காது. நெத்திக்கு நேர குத்த வக்கு இல்ல உனக்கெல்லாம். கேட்டதுக்கு வக்கு இல்ல, நான் சொன்னதுக்கு நீ கேட்கறதா நான் பதில் சொல்லணும். நான் கேட்டதுக்கான பதிலே உங்ககிட்ட இருந்து வரலையே. ஏமா எதுக்குமா அந்த என் மேல என்ன சொத்து தகராறு உனக்கு எனக்கு?
உங்கள்ட்ட என்ன இருக்கு? சொத்து இருக்கா? முத
இல்ல உன்கிட்ட கார் இருக்கு, எல்லாம் இருக்கு, அதுவும் கொஞ்ச நாள் அழிஞ்சிடாம பார்த்து நடந்துக்க, அவ்வளவுதான் சொல்லுது.
இது எப்படி இருக்குன்னா மிரட்டுறாராம், பூச்சாண்டி கட்டுறாங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சுவாமி. நாடக அமைப்பாளரே, அடுத்த தடவை இவரை போட்டுறாதீங்க, என்னால பேச முடியாதுங்க, இவர் கேட்கிற கேள்விக்கு எனக்கு பதில் சொல்ல முடியாது. இப்ப அச்சாரம் போட்டு காமிக்கிறேன். 72 ராகங்கள் வந்து சொல்லட்டும். ஒண்ணு பேசி முடிச்சு பேச விடணும். கத்திக்கிட்டே இருந்தா தனக்குதான், அதான் சித்தம் போக்கு சிவன் போக்கான், சத்தம் போட்டா செல்வாக்கா, அது மாதிரி இருக்கு. இன்னைக்கு வந்த நாரதருடைய கதை. அச்சாரம் ஒண்ணு போட்டா
மேல வாசிக்க கூடாது, மேல வாசிக்க கூடாது, வாசிக்காம அச்சரம் போடணும்.
இதுல நானே வாசிக்கிறேனே, நானே வாசிக்கிறேன். சின்ன பிள்ளை, 13 வயசு பிள்ளை, எனக்கு எதுவுமே தெரியாது, படிப்பறிவே கிடையாது, பள்ளிக்கூடம் கூட ஒதுங்கல. நான் அச்சாரம் போடுறேன், நானே வாசிக்கிறேங்க. வந்து நாரதர் 72 ராகத்தை சொல்லலைன்னு வச்சுக்கோங்க, நாடக அமைப்பாளர் காலையில சம்பளம் கொடுக்க போறாரு நாரதருக்கு. இந்த நாரதருக்கு அன்பளிப்பு 501 ரூபாய் கொடுத்தாளுங்க.
கூட்டிட்டு வந்தாரா? கூட்டிட்டு வந்தாரா உங்களை? நீங்க தானே? ஒண்ணு இல்ல, நாரதன் நல்லா பாடக்கூடியவர். ஏன்னா பாட்டுக்கு நாரதன் தானே சொல்லி வச்சிருக்கிறாங்க. நல்ல பாடக்கூடிய திறமை பெற்றவர். ஆனா என்ன, எங்க போனாலும் எந்த ஊருக்கு போனாலும் ஒரு 4 பேரை கூட கூட்டிட்டு வந்துருவாரு. அது பரவாயில்ல, இருக்கட்டும். ஏன்னா கூட்டி கொடுப்பவங்க கோத்திரத்தின் முறையோன்னு கேட்டேன். அதுக்கு என்ன தெரியுமா பதில் சொல்லிட்டு போறாரு? அறிவை கூட்டி கொடுக்குறாராம், அழகு கூட்டி கொடுக்குறாராம், அன்பை கூட்டி கொடுக்குறாராம், பண்பை கூட்டி கொடுக்குறாராம். முதல்ல நம்மகிட்ட இருந்தா தானே கொடுப்போம். முதல்ல நம்ம கிட்ட இருந்தாதான் கொடுக்க முடியும். நாரதர்கிட்ட முதல் இருக்கா? அழகு இருக்கா? என்கிட்ட கொடுக்குற அளவுக்கு அழகு இருக்கா? இல்ல அறிவு இருக்கா? இல்ல அன்பு இருக்கா? இல்ல சூடு இருக்கா? சொரணை இருக்கா? இல்ல என்ன இருக்கு இவருக்கு? எனக்கு கொடுக்குற அளவுக்கு இவருக்கு என்ன இருக்கு? அடுத்த மேடையில சந்திச்சேன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமா இவரு அதற்கு பதில் சொல்லி ஆகணும். 8 அச்சாரம், ஆதி தாளத்துக்கு 8 இருக்கு, 8 அச்சாரம் நான் சொல்லிட்டேன், போட்டு காட்டுறேன்னு சொல்லிட்டேன். வேணான்னு ரொம்ப பயப்படுறாரு. பரவாயில்ல, இருக்கட்டும். அடுத்த மேடையில சந்திச்சோம்னா பாத்துக்குவோம். முருகா கந்தா கடம்பா சிங்கார வேளா, எனக்கு அறிவை மட்டுமே தாங்கள் கொடுக்க வேண்டும், ஞானத்தை மட்டுமே தாங்கள் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு.